Hello friends, welcome to the Kanyakumari vlogs channel.
இன்றைக்கி நம்ம ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான கஸ்டர்ட் பிஸ்கெட் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை கையாலே மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை இதே மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்குள்ளே உப்பு சேர்த்து அதுக்குள்ளே ஸ்டாண்ட் வச்சு வச்சுருக்கோம். இப்போ உப்பு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிஸ்கெட்டை பார்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். டீ டைம் ஸ்நாக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.